கலர்ஸ் வந்து உண்மைக்குமே நம்ம மனநிலையை வந்து கரெக்டாக சேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடியது நம்மளுக்கே தெரியும் ஒரு ரெட் கலர் போட கட்டும்போது நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப அழகாக தெரிகிற மாதிரி இருக்கும் அது யார் கட்டினாலுமே அந்த ரெட் கலர் வந்து ரொம்ப அதுதான் அட்ராக்ஷன் பவர் அப்படிங்கிறது ரெட் ஈர்ப்பு சக்தி அப்படி செவ்வாயுடைய காரகத்துவம் செவ்வாய்ங்கிறது பூமி காரகத்துவம் பூமியை பார்த்து யாரும் ஆசைப்படாதவங்க கிடையாது பொதுவாக கோவில்களுக்கு ஏன் கருப்பு கலர் போ போடக்கூடாதுன்னா நம்ம கருமாவுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து குறைக்கிறதுக்கு தான் போவோம் என் கருமாவை குறைச்சிரு நான் போன ஜென்மத்தில் அதை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி கருப்பு கலரை போட்டு போனீங்கன்னா அங்கே கருமா அந்த பெண்ணுடைய மங்களத்தன்மை வந்து அந்த எவ்வளோ பவர்ஃபுல்னா அந்த வீட்டில் யாரும் அவ்வளோ சீக்கிரம் விடோவாகவோ ஆகாமல் இருக்கவோ முடியாது அந்த குலதெய்வத்தை வழிபாட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க நாடு ஜோதியர் ஜெயந்தி ரவி அவர்கள் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா மேம் பொதுவாவே இந்த கலாஸ் எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு மட்டும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் சொல்றாங்க உதாரணத்துக்கு சொல்லணும்னா கோவிலுக்கு போகிறப்ப கருப்பு புடவை அணியக்கூடாது இப்போ சமீபத்தில் தான் வரமகாலட்சுமி நோம்பு முடிஞ்சது அப்போயுமே உங்களுக்கு சிகப்பு வளையல் வந்திருக்கா ரொம்ப நல்லது இந்த கலர் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி உண்மையாலுமே இந்த கலர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்ணுதா இதில் எப்படி கலர்ஸ் பார்க்கணும் கலர்ஸ் வந்து உண்மைக்குமே நம்ம மனநிலையை வந்து கரெக்டாக சேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடியது நம்மளுக்கே தெரியும் ஒரு ரெட் கலர் புடவை கட்டும்போது நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப அழகாக தெரிகிற மாதிரி இருக்கும் அது யார் கட்டினாலுமே அந்த ரெட் கலர் வந்து ரொம்ப அதுதான் அட்ராக்ஷன் பவர் அப்படிங்கிறது ரெண்டு ஈர்ப்பு சக்தி அப்படி செவ்வாயுடைய காரகத்துவம் செவ்வாய்ங்கிறது பூமி காரகத்துவம் பூமியை பார்த்து யாரும் ஆசைப்படாதவங்க கிடையாது பூமியில் ஆசைப்பட்டால் தான் அந்த பூமியில் வாழ முடியும் ஆனால் அந்த ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த ரெட் அந்த செவ்வாய்க்குள்ள காரகத்துவங்கள் நம்மளுக்கு அந்த உடம்பில் உள்ள ரத்த ஓட்டத்தையும் அந்த கலர் வந்து நம்மளுக்கு இது பண்ணுது நம்ம உடம்புலையே அத்தனை கலர்கள் நம்மளை வந்து தாங்கியிருக்குது அதாவது நரம்பு பார்த்திங்கன்னா பச்சை கலராக இருக்கும் முடி கருப்பு நம்மளுடைய நாக்கு வந்து சிகப்பு அந்த மாதிரி நம்மளுடைய உடம்புலேயே அவ்வளோ கலர் வந்து இருக்குது அப்போ கலர் ஒவ்வொரு கலரும் நம்ம உடம்பில் உள்ள உறுப்புகளின் செயலாற்றலுக்கு மாறுபட்டு காணப்படுகிறது அப்படிங்கும்போது நம்ம பார்க்குற கண்ணால் பார்க்குற கலர்களும் நம்ம மனநிலையை மாற்றக்கூடிய கலர்களாக இருக்கும் பிங்க் கலர் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வசீகரிக்கும் தன்மை உடையதாக இருக்கும் அது சுக்கரனுடைய ரொம்ப ஆக்டிவேட் ஆகக்கூடியதாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் மன அமைதி நிதானம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கன்னியாஸ்திரீகளிலிருந்து பார்த்திங்கன்னா நர்ஸுங்கிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த அமைதி வந்து அந்த எடுத்துகிட்டு வர்றதுக்கு அந்த ஒயிட் கலர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அது வந்து நம்மளுடைய சார்ந்த அது வந்து மனநிலைக்கும் அந்த கலருக்கும் நிறைய நம்மளுக்கு வந்து இதாகுது பொதுவாக நம்ம வந்து இரவு நேரத்தில் வெள்ளை நேர நிலாவை பார்க்கும்போது நம்ம மனநிலை வந்து அவ்வளோ கற்பனை வளங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும் வெள்ளை நேரத்தில் உள்ள பொருட்கள் வந்து நம்ம மனசை அமைதியாக்கக்கூடிய தன்மையும் உடையதாக இருக்கும் அப்போம்போது அந்த இப்போ நம்ம மெடிடேஷன் பண்ணுறோன்னா அந்த அமைதித்தன்மை கொடுக்குற அந்த இடம் வந்து அவ்வளோ அமைதியாக பொருட்கள் இல்லாமல் எம்டி பிளேஸில் ஒரு ஒரு சின்ன ஒரு லைட் வச்சு போட்டோம்னாலே அந்த ஒரு அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருப்பார் எந்த ஒரு இதுவுமே பண்ண வேண்டாம் ஒரு பாசிட்டிவ் வைப் வைபை வந்து நம்மளுக்கு க்ரியேட் பண்ணிக்குறது அந்த ஒயிட் கலரு லைட் எல்லோ இதெல்லாமே நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது அதனால் பச்சை கலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளமை துண் துள்ளல் அந்த ஒரு புத்துணர்ச்சோட துள்ளி கொதிக்கிற தன்மையெல்லாம் கொடுக்கக்கூடியது ஆனால் கலர்கள் வந்து ரொம்ப நம்ம மனநிலை மாற்றத்துக்கும் வாழ்வியலுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது மேம் இப்போ இதை சொல்லிட்டீங்க இருந்தாலுமே எல்லாருமே சம்பந்தமே இல்லாம இந்த கருப்பு மட்டும் கொஞ்சம் ஒதுக்குவாங்க மேம் பொதுவா பார்த்தோம்னா கருப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு போல்ட்னஸ் தைரியம் கொடுக்கக்கூடிய கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இருந்தாலுமே சில இடங்கள்ல வந்து இந்த கருப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு என்ன காரணமா இருக்கும் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா காவல் தெய்வக்காரகன் காவல் தெய்வத்துக்குரிய நிறம் பார்த்திங்கன்னா நம்ம காவல் தெய்வம் ஐயனார் ஐயனார் எடுத்துக்கோங்க ஐயப்பசாமி எடுத்துக்கோங்க இங்கெல்லாம் கருப்பு நம்ம பயன்படுத்தும் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கருமாவை வந்து கழிக்கக்கூடியவர்கள் பொதுவாக நம்ம வந்து காவல் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா சிறு தெய்வங்கள் மாதிரி நம்ம காவல் தெய்வங்கள் வந்து சாஸ்தா அப்படிமோ நம்ம தமிழ்நாட்டில் சாஸ்தா தெய்வமாக எடுத்திருக்கோம் அவங்க வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக அவங்களுக்கு நான்வெஜ் படையல் போட்டு அவங்களை வந்து திருப்திப்படற தன் மையாக இருக்கும் அதனால இந்த கருப்புங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு வேகம் அதாவது கருப்புங்கிறது ஒன்று மந்தத்தை கொடுக்கும் இல்லாட்டா அதீத அடிமைத்தனத்தை கொடுக்கும் எந்த ஒரு அடிமை வேலை பார்க்குறவனும் தொடர்ந்து பார்க்க மாட்டான் ஏன்னா அவனால் ஒரு நாலு நாள் வேலை பார்த்தானா ரெண்டு நாள் அவன் வந்து ரெஸ்ட் எடுக்கலைன்னா அவன் பாடி பெயின் ஆகுது எனக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் அவன் ரெஸ்ட் எடுப்பான் இந்த மாதிரி ஒரு எவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பாங்களோ அவ்வளோத்துக்குள்ளே அவங்க வந்து கொஞ்சம் ஓய்வுக்கும் போவாங்க ஆனால் நம்ம மூளையை வைத்து வேலை செய்கிறவர்களுக்கு அந்த மாதிரி இல்லை அந்த மூளைக்கு வந்து அவங்க புத்துணர்வுக்காக திரும்ப வெளிநாடு போடுறதும் அந்த பீச் போற அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க ஆனால் இவங்க வந்து ஸ்லோ மந்தம்ச செயல்களை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு தன் வேலையை நிறுத்திக்கிட்டு ரெஸ்ட்டு தூ தூக்கம் ஓய்வு அது மட்டும் தான் உங்களுக்குள்ள தெரிஞ்ச ஒரு ரிலீஃப் அப்போங்கும்போது அந்த கருப்புங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நிறைய மந்த தன்மையையும் கொஞ்சம் அடிமைத்தன்மையான வேலைக்கெல்லாம் நம்ம வந்து அந்த கருப்பு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும் நிறைய விஷயங்கள் அந்த வக்கீலங்களை பயன்படுத்துகிற கருப்புகள் வந்து என்னென்னா நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம என்ன செய்வோம்னா பொய் சொல்ல கற்றுக்கும் இந்த வேலை பார்க்க போல்ட்னஸ் இருக்காது அந்த அடிமை வேலை பார்க்குறவங்களுக்கு இல்லை பாட்டிக்கு உடம்பு சரியில்லை எனக்கு உடம்பு முடியலை அப்படி சொல்லிட்டு உண்மை நிலைமைய சொல்லி அந்த லீவு வாங்க மாட்டாங்க அப்போ பொய்த்தன்மைக்கும் அந்த கருப்பு ரொம்ப இதாக இருக்கும் இந்த பொய்த் தன்மை மறைத்தல் இதெல்லாம் கருப்புக்குள்ளதாக இருக்கும் அதே மாதிரி காவல் தெய்வத்துக்குள்ளதாகவும் இருப்பதனால் கொஞ்சம் ஆக்ரோசத்தன்மை இவங்க தான் கொஞ்சம் ஆக்ரோசமாகும் அதனால தான் இவங்களுக்கு மூளை செயல்கள் ரொம்ப கம்மியாகிட்டு ஆக்ரோசத்தை வந்து இவங்க கொஞ்சம் கலர்ச்சி உட் பண்ணி விட்டிங்கன்னா ஆக்ரோசத்தன்மை அதிகமாக இருக்கும் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அதுக்கு நம்ம அடிமையாக கூடாது நம்ம எந்த கலரை அதிகமாக யூஸ் மோ அந்த கலரின் தாக்கம் நம்ம ரொம்ப பயன்படுத்தும் அதனால தான் கோயில்களுக்கு போகும்போது நம்ம வந்து அந்த கருப்பு கலர் பொதுவாக கோயில்களுக்கு ஏன் கருப்பு கலர் போ போடக்கூடாதுன்னா நம்ம கருமாவுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து குறைக்கிறதுக்கு தான் போவோம் என் கருமாவை குறைச்சிரு நான் போன ஜென்மத்தில் அதை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி கருப்பு கலரை போட்டு போனீங்கன்னா அங்கே கருமா எப்படி குறையும் அதனால நம்ம வந்து ஒரு செயல்களை வந்து செய்யறதுக்கு வந்து போகும்போது அது வந்து அந்த கருப்பு வந்து நம்மளுக்கு நிறைய தடைகளை குறி கொடுக்குறதுனால இருக்கிறதுனால கருப்பு கலர் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஸோ கலர்ஸை பற்றி சொல்லிட்டோம் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் தான் அப்படின்னா இந்த சகுனம் பார்க்குறது பொதுவாகவே நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா யாராவது நிறைஞ்ச குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நல்ல சகுணம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இந்த சகுனம் அப்படிங்கிறது உண்மைதான கண்டிப்பாக சகுனம் வந்து ரொம்ப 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 அதிமுக்கியமானது அதில் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் அதனால் சகுனம் பார்ப்பது தவறு எதுவும் கிடையாது இப்போ நே நம்ம வெளியில் போகும்போது ஒத்த பிராமணம் வரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப பார்ப்போம் ரெண்டு பிராமணர்களை பார்த்தா ஓகே அப்படிம்போம் அதே போல் நிறைஞ்ச குடத்தோட ஒரு மங்கள பெண் ஒரு நம்ம குழந்தைங்களையோ இல்லட்டா யாரையோ வெளியூர் ட்ரிப் அடி அனுப்புகிறோன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ நம்ம முதல்ல சந்திக்கிற ஆள் வந்து எப்படின்னு பார்க்கறதுக்காக அவங்கள வெளியூர் போகிறவங்களை கொஞ்சம் இருமா நான் வெளியில் போய் சகுனம் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நல்ல மனசால் வந்தாங்கன்னா இப்போவா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நேரமும் பார்ப்பாங்க சகுனமும் பார்ப்பாங்க நல்ல நேரம் பார்த்து சகுனம் பார்த்து அப்புறம் தான் வெளியூர் அனுப்பி வைப்பாங்க அப்போங்கும் போது அந்த வெளியில் வந்து நிறைய குறைந்த குடத்துடனும் நல்ல மங்களகரமான ஒரு பெண்கள் நல்ல பொலிவான ஒரு பெண்கள் வரும்போது அங்கே வந்து கன்னி பெண்கள் இவங்கள்லாம் வரும்போது சகுனம் நல்லா இதாக இருக்கும் இதே இது வந்து நம்மளுக்கு வந்து கை அப்படிம்பாங்க அவங்க வருவதும் நம்மளுக்கு ஏன் அவங்க வர்றது அவங்க வந்து எப்போவுமே சோகத்தினுடைய வழியிலேயே இருப்பாங்க அவங்களுடைய கோலம் அந்த போட்டு வைக்க மாட்டாங்க பூ வைக்க மாட்டாங்க கம்மல் எதுவும் போடாமல் ச அந்த காலத்தில் முக்காடு வேறு போட்டுப்பாங்க முக்காடு போட்டு பார்க்கவே கூடாது முக்காடு போடக்கூடாது இதெல்லாம் பார்த்த பார்த்தோன்னா அவங்க மேலே குறையலை அவங்கள நம்ம வந்து உருவகப்படுத்தி அப்படி வச்சிருந்தது நமக்கு சகுன தடையாக இருந்தது இப்போ வந்து இப்போ பார்க்குற கைப்பெண்கள் அந்த மாதிரி இல்லை ஆனால் இப்போ பார்க்குற பெண்களை நம்ம பார்த்துட்டு போகிறது தப்பு இல்லை அந்த காலத்தில் பார்க்குற உருவங்கள் வந்து நம்ம அந்த கைப்பெண்களை உருவ மாற்றம் வந்து அதிகமாக பண்ணிட்டோம் பெண்ணுங்கிற உருவத்திலேருந்து அவளை வந்து ஒதுக்கிய உருவமாக மாற்றுறதுனால அவளை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம அதெல்லாம் பண்ணியிருந்தோம் ஆனால் இப்போ கைப்பெண்கள் வந்து நம்ம எதிராக வந்தால் அவங்களும் மங்களகரமாக தான் இருக்காங்க பொட்டு வச்சு அழகாக கம்மல்லாம் போட்டு நல்ல வண்ண நல்ல புடவைகள்லாம் கட்டி வர்றாங்க அதனால் அது இப்போ பார்க்குறதுல தவறில்லை ஓகே மேம் இப்போ இதை சகுனம் அப்படின்னு சொல்றப்போ ஒரு சில நேரங்களில் ஏதாவது ஒரு தவறு நடந்துடலாம் இப்போ விளக்கு ஏத்த போறோம் அப்படின்னா திடீர்னு அது தெரியாம அலைஞ்சிரும் ஸோ இந்த மாதிரி சகுனம் வந்து தவறை போறப்போ அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு பயம் ஒரு பதட்டம் வரும் இல்லையா அந்த மாதிரி நேரங்கள்ல என்னென்ன விஷயங்கள் செஞ்சா கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லலாம் அதாவது சில சமயம் என்னென்னா நம்ம விளக்கு ஏத்துவோம் அந்த ஏத்துன உடனே அந்த திரியல் வந்து சரியா அந்த தீபம் எரியதுக்கு முன்னட்டு அணைஞ்சால் அது ஒரு தோசம் கிடையாது அப்படி அதாவது நுனி திரியல் மட்டும் எரியும் ஃபுல்லாகவே எரியாது அப்போ அது தோசை கிடையாது நல்லா திரி திரி வந்து சுடர் விட்டு டப்புன்னு ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்கோம் டப்புன்னு அணைஞ்சிச்சின்னா அங்கே நம்மளுக்கு சொகுண தடைகள் உருவாகும் திரியில் ஏ பிடிக்காமல் டக்குன்னு எரிஞ்சிருச்சுன்னா அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை அது வந்து அந்த திரிக்குள் இன்னும் நுழையவே இல்லை அது வந்து சகுனமாக இருக்காது அதனால் இந்த ரெண்டு வித்தியாசம் இருக்கணும் பொதுவாக நம்ம வந்து அறையில் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து சகுன தடைகள் தெரியும் விளக்கு மட்டும் இல்லாமல் நம்ம முந்தாணி வந்து விளக்கில் படுறது இதெல்லாமே நம்மளுக்கு வந்து அபச குணங்களை காமிக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் நம்மளுக்கு இந்த விளக்கில் நம்ம வந்து டப்பு டப்பு டப்புன்னு சில சமயம் வெடிக்கும் வேண்டிக்கிட்டு போது ஒன்றுமே இருக்காது ஏதாச்சும் பூச்சி வந்து டக்குன்னு கூலும் அது வந்து அது காற்றுல வந்து விழுந்துச்சுமோ அதையே அன்னைக்கு அப்போ மட்டும் வந்து விழணும் அப்படிங்கிறது அப்போங்கும் போது ஏதோ ஒன்றுக்கு வேண்டுதலுக்கும் நீங்கள் செய்யாமல் இருப்பீங்க அந்த வேண்டுதலுக்கு பரிகாரம் செய்யுங்க ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்க அது அப்படியே பேலன்ஸ் ஆகிருக்கும் அதை நிறைவேற்றும் விதமாக ஒன்று இருக்குது அதனால் அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது அதனால் விளக்கினுடைய இந்த விளிம்பு அந்த விளக்கு எண்ணெய் ஊற்றுவாங்க இல்லையா அந்த இடம் வந்து காலையில் தான் ஊற்றிருப்பாங்க ஈவினிங்குள்ளே அதை பச்சை பசையில் அந்த எண்ணெய் மாறிடும் அப்போமா அந்த வீட்டில் சண்டே சச்சரவுகள் உருவாக்கும் போகுது அந்த விளக்கில் உள்ள எண்ணெயை வைத்து கூறிடலாம் அது மாதிரி சின்ன சின்ன அந்த ஒரு நம்ம சாமி ரூமில் வந்து விது வச்சுருப்பாங்க குங்குமம் வச்சுருப்பாங்க அது பூசண புகக்கூடாது அதை பூசணை புக்காமல் அதை வந்து அடிக்கடி நம்ம பயன்பாட்டில் இருந்துச்சுன்னா பூசணம் புக்காது ஆனால் சில பேர் அது பயன்பாட்டில் இல்லாமல் வைக்கிறதுனால அது பூசண புக்கும் அதை வந்து நம்ம செக் பண்ணி அதை தூரம் போடணும் இந்த மாதிரிலாம் வைக்க பார்த்துக்கிட்டோன்னா அந்த சகுனங்கள் நம்மளுக்கு வேலை செய்யாது இப்போ ஒவ்வொருத்தருக்குமே வந்து குலதெய்வம் குலதெய்வம் கோயில் அப்படிங்கிறது இருக்கும் அது இல்லாமல் நிறைய தனிப்பட்ட கோயில்களுக்கும் வேண்டுதல் வைப்பாங்க ஆனால் இப்போ ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் இந்த வேண்டுதலை மறக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எதிர்பாராத விதமாக நடந்துருது மேம் ஸோ வேண்டுதலை ஒரு வேலை நிறைவேற்றாமல் விடுறோம் கொஞ்சம் காலம் தாழ்த்துறோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான மோசமான விளைவுகளை கொடுக்கும் நம்ம வேண்டுதல்கள் வந்து சில பேர் என்ன வம்சம் தடந்து அடுத்த வம்சத்து வரைக்கும் எழுத்துட்டு போவோம் வேண்டுதல் அது வந்து ரொம்ப பெரிய நம்மளுக்கு வந்து அது நம்மளுக்கு ஒரு கடனை வந்து கொடுக்கலன்னா அது வாங்கி கு நம்ம இந்த கடன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காமல் இருந்தோன்னா அதை எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னானே எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னானே சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்ப்பாங்க எனக்கு மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தை பிறந்துச்சா உங்களுக்கு இதை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க அந்த ஜோசியருக்கு பெரிய அமௌண்ட்டாகவே சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துரும் ஓகே நம்மளுக்கு இது வரும்னு சொன்னாங்களே பிறந்துருச்சின்னையே வரல இன்னும் அவங்க வே அங்கே ஏங்க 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 அந்த குழந்தைக்கு வந்து நோய்கள் தாக்கும் எந்த குழந்தைக்காக அவங்க வேண்டுதல் வச்சாங்களோ அந்த குழந்தை அடிக்கடி சிக்காய் கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அதனால் அந்த வேண்டுதல்கள் வந்து நீங்கள் எதற்காக வச்சிங்களோ இப்போ வேலைக்காக நான் இந்த உனக்கு இந்த குலதெய்வத்துக்கு பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் பண்ணலைன்னா அந்த வேலையில் நிறைய இடையூறுகள் மேலதிகாரிகள் பிரச்சனை பண்ணுவாங்க இல்லாட்டி வேலை ஓவர் வ பழுவான வேலைகள் இருக்கும் இதெல்லாம் என்னால் ஹேண்டில் பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் அந்த லாங்குவேஜை நமக்கு பு புரியாது வேலைக்குள்ளே அந்த லாங்குவேஜ் அங்கே அங்கே உள்ள இதெல்லாம் நமக்கு புரியாது அப்போங்கும் போது ஏன் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் அந்த வேண்டுதல் வந்து குலதெய்வத்துக்கு வைக்காத இது வந்து கொஞ்சம் பிரேக் ஆகிருக்கும் ஏன்னா வந்து பொதுவாக குலதெய்வத்தை வேண்டுங்க அப்படின்னு சொன்ன வேண்டுதல் வைங்க குல தெய்வத்துக்குள்ள ஒரு வேண்டுதல் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லை தெரியலை அப்படின்னா ஒரு நல்ல துணி எடுத்துக்கோங்க அதில் நல்ல மஞ்சள் பன்னீர் விட்டு மஞ்சள் குழப்பி அந்த வெள்ளை துணியில் நினச்சி அதை கொஞ்சம் காய வச்சுட்டு அதை வந்து ஃபுல்லாகவே நம்ம குலதெய்வத்தை தான் இதை செய்யணும் செஞ்சுட்டு அப்புறம் அதில் ஒரு உருவாக்காயினும் உங்களுக்கு ஒரு மல்லிகைப்பூவோ ஏதோ ஒரு பூவோயும் வைத்து அதில் வந்து கட்டிடணும் கட்டிவிட்டு முடித்து போட்டு சாமி ரூமில் வச்சிடணும் என்ன வேண்டுதல் வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லி வச்சுட்டிங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேற்றும் போது இந்த காயினோடு அந்த ரூபாய் முடிச்சவுடன் சேர்ந்து அந்த வேண்டுதலும் செய்யும்போது உங்களுக்கு வேண்டுதல் சக்ஸஸ் ஆகும் இது வந்து அந்த முடிச்சவுடன் சேர்ந்து அந்த சாமி ரூமில் வைக்கும்போது அதில் கொஞ்சம் பண வெள்ளம் வந்து பனைவெல்லமோ இல்லாட்ட வெள்ளைக்கட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு அந்த முடிச்சு பக்கத்தில் அது பிரசாதம் மாதிரி வச்சுக்கோங்க இது வந்து நம்ம பூஜை பூஜை அது உடனே அதுக்கு ஒரு விளக்கெல்லாம் ஏற்றக்கூடாது ஒரு விளக்கு தான் அது விளக்கு ஏற்றி சாமி கும்பிடும் போது தீபாரணை காட்டும் போது அந்த முடிச்சுக்கு ஒரு தீபாரணை காட்டுறதும் ஊதுபத்தி காட்டுறது இது வந்து நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கடவுள் ஏன் வேண்டதில் அவள் மனசில் வச்சிருக்கா இதை நான் அவள் செய்வா அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு எவ்வளோ காலம் தமதம் ஆனாலும் அந்த முடிச்சினுடைய கலர் மஞ்சள் கலர் வந்து மாறுறதுக்குள்ளே மாறி அது மாறி வெள்ளை கலராக மாறுறதுக்குள்ளே நம்ம அதை க வேண்டுதலை பண்ணிடணும் இதுதான் கால அவகாசம் இதை வந்து நான் ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வத்துக்குள்ளே ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்போது இந்த மு முடிச்சை ரெடி பண்ணிவிட்டு செய்யுங்க அப்படிம்பேன் ஏன்னா கால அவகாசம் நமக்கு தெரியணும் இந்த கால அவச அவகாசத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது அதுக்கு மேலே நீங்கள் தள்ளி போனீங்கன்னா அந்த நீங்கள் எது கொடுத்தாங்களோ அதுக்கு ட்ரபுள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாதிரி ஓகே மேம் இப்போ நிறைய பேர் நினைச்சுக்கிறது என்ன அப்படின்னா தெய்வத்தை தாண்டி நான் வேற கோவில்களுக்கோ இல்லை வேற கடவுளுக்கோ வந்து வேண்டுதல் வைக்கிறேன் அப்படின்னா என் தெய்வம் கோச்சுக்கும் எனக்கு அது நடக்காது அப்படிங்கிற மாதிரியான பயம் நிறையவே இருக்கும் ஆனால் அந்த கோவில் பிடிச்சி போனதுனாலையோ இல்லை அந்த கடவுள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்றதுனால அங்கே வேண்டுதல் வச்சுருவாங்க அப்படி ஏதாவது இருக்காங்க அதாவது வேண்டுதல் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளுடைய கடவுள் பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா குலதெய்வம் வேறு இஷ்ட தெய்வம் வேறு கண்டிப்பாக குலதெய்வம் ஒன்று இருக்கும் அதேபோல் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை தான் வேணும்னு சொல்லிட்டு எந்த குலதெய்வமும் நம்ம கேட்டது இஷ்ட தெய்வமும் உண்டு பார்த்திங்கன்னா குலதெய்வம் வந்து நம்ம சாமி ஃபோட்டோவெல்லாம் வைக்க மாட்டோம் நம்ம குலதெய்வம் நம்ம குழியில் உட்கார்ந்துருப்பாள் அவங் அங்கே தான் நம்ம வந்து குலதெய்வத்தை வச்சுருப்போம் ஏன்னா நம்மளுடைய காவல்காரர்களாக நம்ம குலதெய்வம் இருக்கும் நம்ம இஷ்ட தெய்வங்கள் நம்ம மகாலட்சுமி நம்ம வீட்டில் வரும் பெண் இருக்கா இல்லையா அவள் மகாலட்சுமி அம்சத்துக்குரியவள் அவளை வந்து அவள் வந்து நமக்கு இஷ்டம் நம்ம இஷ்டப்பட்டு கட்டிட்டு வர்றது அவள் தான் இஷ்டம் தெய்வமாக வருகிறார் நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வாசல்ல நம்ம இருப்போம் நம்ம இஷ்ட தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வருது இப்போ ரெண்டுமே அவா குலதெய்வம் அனுமதி கொடுத்து தான் இஷ்ட தெய்வமே நம்ம வீட்டுக்குள்ளே வருது நம்மளுடைய மருமகள் இஷ்ட தெய்வம் தான் அவள் நம்ம வீட்டில் மகாலட்சுமியாக வருகிறாள் அப்போது நம்ம இஷ்ட தெய்வத்தை நம்ம சாமி ரூமில் வச்சு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுவோம் அந்த சாமி ரூமில் ஃபோட்டோ இருக்கணும்னா அங்கே குலதெய்வம் அனுமதி இல்லாமல் அந்த சாமி ரூமில் அந்த ஃபோட்டோஸ்கள் வராது அப்போங்கும்போது குலதெய்வம் வந்து எப்பவுமே நீ என்ன மட்டும் வேண்டும் சொன்னதே இல்லை குலதெய்வம் படு பொதுவாக குலதெய்வம் எடுத்துக்கிட்டாலே மனித உருவம் எடுத்த நம்ம குலத்தில் தோன்றிய மிக மாமனிதன் அப்படிங்கிறது மிக மாமனிதன் வர் வந்து சின்ன குணங்கள் உள்ளவராக இருக்கவே மாட்டார் அவங்க வந்து தியாக சுடராக இந்த குலத்தை வாழ வைக்கிறதுக்காக நிறைய விட்டு கொடுத்து நிறைய புண்ணியங்கள் நிறைய பேரை உருவாக்கிட்டு போயிருப்பாங்க நம்ம குடும்பத்துடைய பழக்க வழக்கங்கள் தொழில் முறைகள் எல்லாத்தையும் ஒரு மாற்றம் ஒரு ஒரு சுழற்சி மாதிரி கொடுத்துட்டு போயிருப்பாங்க அவங்க தான் நம்ம குலதெய்வமாக இருப்பாங்க அவங்க எப்படி நம்மளுக்கு வந்து இஷ்ட தெய்வத்தை வந்து இந்த கோவைப்பாங்க அப்படிலாம் இல்லை அவங்க வந்து நம்ம பாட்டி தாத்தா மாதிரி குலதெய்வத்தை எடுத்துக்கணும் அந்த குலதெய்வம் தெய்வத்தை போய் நம்ம கும்பிட போகும்போது நம்ம போய் இப்போ நம்ம பாட்டி தாத்தா நீ வந்து என் பேராம்பத்திகளெலாம் இங்கே வந்து நிறைஞ்சி இருங்க என் வீட்டில் அப்படியே ஓடி ஆடி இருங்க நான் சமைச்சேன் என் கையால் தார் அதுதான் பாட்டி தாத்தா அதே தான் குலதெய்வம் இந்த குலதெய்வத்தை நம்ம பாட்டி தாத்தாவுடைய அம்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவே தெரியாது அந்த பாட்டி தாத்தாவை போய் பார்க்க போகிற மாதிரி குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒருத்தரை போய் பொங்கல் வச்சு குடும்பத்தோட போய் சந்தோஷமாக பொங்கல் வச்சு அவங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் கொடுத்துட்டு அங்கே உள்ளவங்களுக்கு அந்த பொங்கல் அந்த சாப்பாடுகளை பரிமாறிட்டு வரும்போது குலதெய்வம் குளிர்ச்சி அடையும் இங்க குலதெய்வத்துக்கு போட்டி போறாமையின்னு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது ஆஹ் இப்போ நீங்க தான் புரியுது பட் இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி வந்து குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நம்மளை பயமூர்த்தி தான் வச்சுருப்பாங்க இப்போ இந்த கல்யாணம் அப்படின்றது பண்றோம்னாலுமே பெண் வீட்டில் வந்து எங்களுடைய குலதெய்வம் ரொம்ப சாந்தமானவங்க உங்களுடைய குலதெய்வம் ஆக்ரோஷமானவங்க இப்போ இரு பெரும் கடவுள்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விஷ்ணு சிவன் அப்படின்னு தான் சொல்லுவோம் எங்களுடைய குலதெய்வம் விஷ்ணு உங்களுடைய குலதெய்வம் சிவன் இப்போ நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா அது ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் பயமூர்த்தி வச்சிருப்பாங்க இல்லையா அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படிலாம் இல்லை ஹரியும் சிவனும் ஒன்று அது வந்து எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அதுலேயுமே பிரிவுகள் வந்து இன்னும் வரைக்கும் சண்டைகள் ஓடிக்கிட்டே இருக்கு நாமம் போடுறதா நான் பட்டை போடுறதா இந்த இது உண்டு அப்போ ஆக்ரோச தெய்வங்கள் ஏன் அங்கே உருவாக்கியிருப்பாங்கன்னா அங்கே நிறைய போராட்டங்கள் உள்ள ஒரு அந்த அந்த சொசைட்டி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சொசைட்டி அந்த இடத்துல வந்து பயங்கர போராட்டமான ஒரு ஒரு இடத்துல இருந்திருக்கும் அப்போ வந்து இந்த குலதெய்வம் வந்து அதை வந்து ஒரு தன்னுடைய மீசையாலும் கண் உருட்டதிலாலும் ஒரு அந்த குளத்தை வந்து அவ்வளோ பயமுறுத்தி காப்பாற்றியிருப்போம் யாரையும் கிட்ட அண்டை விடாமல் அதனால் அது வந்து அப்படி ஒரு ஒன்னுடைய குளத்துக்காக அவர் தோன்றிய தோற்றம் தான் வளைஞ்சு அவர் வந்து அதை வெட்டிவானவர் கிடையாது அதே சமயம் பார்த்திங்கன்னா சில சுடலை மாடன் அப்படிம்பாங்க அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வச்ச அந்த கறி சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது ஏன்னா சுடலை வந்து சுடுகாட்டில் இருப்பவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் அந்த மாதிரி சில இப்போ காட்டு இது காட்டு இதுவும் சொல்லுவாங்க காட்டு முனீஸ்வரர் அப்படின்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் சில இதெல்லாம் நம்ம வந்து அவங்க அவங்க வழக்கப்படையே அவங்க குளத்தில் உள்ளவங்க தான் இருக்கும் சில குலதெய்வத்தில் எல்லாரும் போகலாம் சில குலதெய்வத்துக்குள்ளே எல்லாரும் போய் கூட முடியாது ஏன்னா அங்கே உள்ள பண்புகள் பழக்க வழக்கங்கள் வேறு அது வந்து என்னன்னா அந்த அந்த தாயோ அந்த தந்தையோ அதாவது குலதெய்வத்தை சொல்றேன் அந்த தாயோ அந்த தந்தையோ வந்து அந்த சொசைட்டியில் தன்னுடைய வம்சத்தை வந்து தீயில் நெறங்கி தன் கா காப்பாற்றியிருப்பாங்க உயிரை வந்து மாச்சு போரிட்டு உயிரை மாற்றி இறந்திருப்பாங்க அப்படி சில பேர் சில சாத்விகமானது என்னென்னா சொர்க்கத்துக்கே அதாவது கூட்டி ராமானுஜர் அடியன் ராமானுஜர் தாசன் சொல்லிட்டு ஒரு குலதெய்வத்துக்குள்ளது தெய்வத்துக்குள்ளது எழுத்து அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக எல்லாரும் ஈக்குவல் சமுதாயம் மனித சமுதாயம் ஈக்குவல்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்தவர் அவர் அதனால் அங்கே வந்து சாந்தத்தன்மை தான் இருக்கும் மாதிரியாக இருக்கும் அதனால் குலதெய்வங்கள் ஆக்ரோச தெய்வம் சாந்தத்தன்மை இது வந்து என்னென்னா அவங்க வழிபடுற அவங்க வந்து இருந்த சொசைட்டி வந்து ஒரு போராடி ஒரு இடத்துல தன் உயிரை தியாகம் பண்ணும் அதுவும் ஒரு அறுவாள் கொத்தோ இல்லட்ட தீயில் இறங்கியோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு தீயில் இறங்கும்போது நான் ஒரு குலதெய்வத்தை பார்த்து சொல்லியிருக்காங்க அந்த குலதெய்வம் பார்த்தீங்கன்னா புருஷை இறந்துட்டாரு புருசை இறந்தோடனே அந்த பெண்ணும் நானும் இறப்பேன்னு சொல்லிட்டு இறக்க போயிருக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த அவங்க மடியில் கொ உடங்கட்டை ஏறும்போது மடியில் வந்து சீப்பு கண்ணாடி ந இரவு போல் பாம்பு கொத்தி இறந்தவங்க ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஜெனரேஷன் மூணு ஜெனரேஷனுக்கு முன்னால் இப்போ கண்ணாடிச்சு இப்போ மங்கள பொருட்கள்லாம் அவங்க மடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து அழகாக புடவை கட்டி அவங்கள வந்து அந்த கனவை இறங்கின உடன்கட்டை ஆனால் ஒரு ரெண்டு ஜெனரேஷனுக்கு முன்னால் உடன்கட்டை கட்டி பட்ட விஷயம் ஆனால் அதிலும் தமிழ்நாட்டில் நடந்த விஷயந்தான் அதிலையும் அந்த பெண் போய் அந்த இடத்துல போய் இறங்கியிருக்கா இறங்கினோன்னே எல்லாமே எறிந்து போனது ஆனால் அவள் வைத்திருந்த அந்த மடியில் வைத்திருந்த மங்கள பொருட்கள் எதுவுமே அழியலை அவள் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக அப்போ அவள் குலதெய்வமாகவே தோற்றம் கொடுக்குறாள் அப்போ இந்த இடத்துல அந்த பெண் வந்து அந்த குடும்பத்துக்காக அந்த குடும்பத்துடைய இதுக்காக வந்து எடுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வரலாறு உண்டு நான் ரொம்ப ஷார்ட்டாக எடுத்திருக்கேன் அது மாதிரி உண்டு அப்போது அந்த அந்த பெண்ணுடைய மங்களத்தன்மை வந்து அந்த எவ்வளோ பவர்ஃபுல்னா அந்த வீட்டில் யாரும் அவ்வளோ சீக்கிரம் விடோவாகவோ ஆகாமல் இருக்கவோ முடியாது அந்த குலதெய்வத்தை வழிபாட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போங்கும் போது அவள் அவள் வந்து சாந்தத்தன்மை தான் சில பெண் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி இறங்கும் போது கண் விழிகளை ரொம்ப விரித்து வைராக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க அந்த பெண்கள் தான் ரொம்ப ஆக்ரோசமான வரும் விழித்த கண்களுடன் தன் கணவனை கண் முன்னாலே இது கொண்டு இருப்பாங்க அதுக்காக தன்னை வந்து புதுசாக அவதரித்த மாதிரி கொடுத்துப்பா அதெல்லாம் வந்து நம்ம ஆக்ரோசமாக தான் எடுக்க முடியும் அதெல்லாம் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது ஆனால் எல்லா தெய்வமுமே பக்கத்தில் போனால் தாயாக மாறிவிடுவாங்க தந்தையாக மாறிடுவார்கள் யாரும் ப குலதெய்வம் வந்து அடிக்கிற தன்மை கிடையாது தன் குடும்பத்தில் இந்த உறவு தான் வரணுங்கிறது அவங்களே செலக்ட் பண்ணி எடுக்கிற இடம் தான் நீங்கள் சாத்விக இடத்துலேருந்து ஒரு தன்மை உள்ள தெய்வத்தை எடுக்கும்போது அந்த ஆக்ரோச தெய்வம் அந்த மரமகலையே அந்த மருமகளையே சாத்மீகமாக தான் எடுத்துக்கும் ஆக்ரோசமாக எடுக்காது ஓகே மேம் இப்போது நிறைய பேர் வந்து வேலைக்காக வெளிநாடு போயிடுறாங்க வேறு ஊர்களில் வேலை செய்கிறாங்கன்றப்போ இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப காலத்தாமதம் ஆகுது மாதத்துக்கு ஒரு தடவை போய் நாங்கள் குலதெய்வத்தை பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போ மூணு வருஷம் ஆச்சு கோவிலுக்கு போய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க குலதெய்வத்தை வழிபடுறது என்னெந்த டைமில் பண்ணிடணும் ரொம்ப காலத்தாமதம் பண்ணால் என்ன ஆகும் குலதெய்வத்தை வந்து வருஷத்தில் ஒருத்தட கண்டிப்பாக எப்பவுமே வருஷத்தில் ஒருத்தட திருவிழான்னு வைப்பாங்க அப்போ போய் பாட்டி தாத்தா வீட்டுக்கு போயிடுவோம் அதேபோல் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம குலதெய்வத்தை போய் அந்த மண்ணில் போய் மிதிச்சிடணும் குலதெய்வத்தை நம்ம வெளிநாட்டில் இருக்கோம் சொல்லிட்டு இப்போ சில ஒரு ட்ரெண்டான என்ன விஷயம்னா அங்கேருந்து மண்ணை எடுத்து முடிச்சு போட்டு வெளிநாட்டில் வச்சு நாங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்குறோம் அது வந்து கிடையாது குலதெய்வம் வந்து எந்த சீதோஷ நிலையில் அது வாழ தகுதியோ அந்த சீரோஷ நிலையில் மட்டும்தான் இருக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஒவ்வொரு தட்பவெப்ப நிலைக்கு தக்கனதான் உணவுகள் உடைகள் எல்லாமே இருக்கும் அதே போல் தான் தெய்வங்களும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள தட்பவெப்ப நிலை முருகர் எடுத்திருக்கோம் அந்த தட்பவெப்ப ஒவ்வொரு நம்ம உணவு வகைகளில் எப்படி மாற்றமோ அதே போல் கடவுள்கள் உருவத்திலையும் அந்த உருவத்தினுடைய கொள்ளளவில் எவ்வளவு நம்ம வந்து சக்தி நிற்க முடியுங்கிறதுக்கு தக்கன வந்து எடுத்திருக்கோம் உங்களுடைய குலதெய்வம் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்குன்னா அந்த குலதெய்வத்தை தூக்கி நீங்க அங்கே கொண்டு போனீங்கன்னா அந்த சீதோசன் நிலைக்கு இங்க நீங்க இட்லி சாப்பிட்டு அவங்க போய் அங்கே போய் சாப்பிட முடியுமா கிடைக்காது ஒரு உணவு வகைகளுக்கு அவ்வளோ இதாக இருக்கும்போது போது உங்களுடைய கதை சக்தியை அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நான் எடுத்துகிட்டு போகிறான்னா அது முடியாத காரியம் அது நடக்காதது ஆனால் நீங்கள் வந்து குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக போகணும் அப்படி போகலைன்னா உங்கள் உடம்பில் ஆரோக்கிய கேடுகள் ரொம்ப அது உணர்த்துக்கிட்டே இருக்கும் குலதெய்வம்ங்கிறது சூரிய அம்சத்துக்குரியது ஏன்னா நம்மளுடைய முதலில் தோன்றிய குளம்கிறது சூரியன் தான் இந்த உலகத்து அதனால் நம்ம குலதெய்வத்தை முதலில் சூரிய அம்சமாக பார்க்குறோம் உங்களுடைய ஊரில் சூரியனுடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் குலதெய்வத்துக்குள்ளது முதல் தோற்றம் சூரியன் அதனால் அதுதான் முதல் குலதெய்வம் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு சூரியனுடைய இது அருள் கிடைக்கும் குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும் நான் உன்னை பார்க்க வருவேன் உன்னை தேடுவேன் அப்படி சொல்லிட்டு சூரியன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாலே அவர் வந்துடுவார் அவர் குலதெய்வம் வந்து இதாக இருக்கும் அதே மாதிரி வருஷத்துக்கு ஒருத்தட கம்பல்சரியாக உங்கள் குடும்பத்தோடு வந்து உங்கள் குலதெய்வ மண்ணில் போய் உட்கார்ந்து அந்த படுத்து எந்திரிச்சு அதனால தான் நம்ம வந்து அங்கே பண ஓலை வச்சு பொங்கல் வச்சு அதை வந்து குலதெய்வத்தை நல்லா கொண்டாடுவோம் அதை வந்து பண்ணியே ஆகணும் நீங்கள் பண்ணலைன்னா சூரியன் தான் நம்ம உடம்பில் உயிர் சத்து உயிரை கொடுப்பது அந்த உயிரின் தன்மை என்ன ஆகும் குறைய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும் கான்ஃபிடென்ட் லெவல் ஒரு கம்பீரமான ஒரு தன்மை நம்ம குறையும் சூரியங்கிறது சாத்வீகமான ஒரு விஷயம் அன்பு கோய் கருணை அவன் கருணப்பட்டா கருணையுடன் இருப்பதுனால் நம்ம வாழ்கிறோம் அப்போங்கும்போது அந்த கருணையான அந்த சூரியனுடைய அன்பு அதெல்லாம் இருக்கிற தன்மையெல்லாம் என்ன செய்யும் குறைய ஆரம்பிக்கும் அப்போ யாரை பார்த்தாலும் கோங்கோமாக வரும் எரிச்சலாக வரும் இந்த தன்மையில் குலதெய்வத்தை மிஸ் பண்ணும்போது அப்போ இந்த எரிச்சல் கோபம்லாம் எங்கே வரும்னா முதலில் தாக்கக்கூடிய யாருன்னா குழந்தைகளையும் மனைவி கணவனை தாக்குவது இதுதான் நடக்கும் அப்போ குலதெய்வத்தை கரெக்டா ஃபார்ம் பண்ணி நீங்க வந்து கும்பிட்டுட்டு சந்தோஷமா பண்ணீங்கன்னா உங்களுடைய குணநலங்களில் மாற்றம் இருக்காது குடும்பத்தில் உடல் ஆரோக்கிய தன்மையிலும் குறைவு இருக்காது